ராமா என்று நாமம் சொல்லி பாடுவோம். ராமா ராமா கிருஷ்ணா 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 என்று கிருஷ்ணன் சொல்லி பாடுவோம். கிருஷ்ணா கிருஷ்ணா
ராமா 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 என்று ராமம் சொல்லி பாடுவோம். ராமா ராமா கிருஷ்ணா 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 என்று கிருஷ்ணன் சொல்லி பாடுவோம். கிருஷ்ணா கிருஷ்ணா
ராமா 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 என்று ராமம்.
யாரு இந்த நேரத்துல பாட்டு கச்சேரி பண்ணுது? ஹரி பகவான்.
கிருஷ்ணா
கிருஷ்ணா கிருஷ்ணா
ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடுவோம். ராமா ராமா ராமா
கிருஷ்ணா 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 என்று கிருஷ்ணன் சொல்லி பாடுவோம். கிருஷ்ணா கிருஷ்ணா
ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடுவோம். ராமா
ராமா கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ஏன்டி நிப்பாட்ட சொன்ன?
என்னடா நிம்பல் கழுத்துல மாலை, நெத்தியில நாமம், திரும்ப மாலை எதுவும் போட்டுச்சா?
ஹே, நான் மாலை போடலடி, இது மார்கழி மாச பஜனை.
ஆமா பஜனை.
கியா மாரலி? நம்மளும் ராஜஸ்தான்ல நம்ம முள்ளெலி சுட்டிருக்கோம், வெள்ளெலி சுட்டிருக்கோம், ஏன் சுண்டெலி கூட சுட்டிருக்கோம். ஆனா இது என்னடா மாரலி? அரே தாத்தாஜி, அப்படி நம்ம என்ன காமெடி பண்ணிச்சுன்னு இப்ப நம்ம சிரிக்குதோ?
அம்மாடி, அது ஒண்ணு நீ ஒண்ணு காமெடி ஒண்ணும் பண்ணலமா? என் பொண்டாட்டி கஸ்தூரி மாதிரியே வெகுளியா இருக்கியே, சிரிச்சா.
வெகுளி ஜி, இது என்ன எலி ஜி?
ஷோ, ஏய், இது எலி இல்லடி, மார்கழின்றது மாசத்தோட பேரு. ஜனவரி பிப்ரவரின்னு இங்கிலீஷ்ல மாசத்தோட பேர் இருக்க மாதிரி எங்க தமிழ்நாட்டுல சித்திரை, வைகாசி, மார்கழின்னு தமிழ்ல மாசத்தோட பேரு இருக்கும்.
அரே பகவான், பேசாம நம்மள ராஜஸ்தான் மாப்பிள்ளைக்கு ஷாதி பண்ணி குடுத்துருக்கலாம். இப்படி மദ്രാசிக்கு ஷாதி பண்ணி அவன் மோசம் மோசம் இதுன்னு அவனு சொல்லிக்கிட்டே இருக்குது.
ஏண்டி எல்லாத்துக்கும் அவர்கிட்டே கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? இந்த மாசம் அந்த கடவுள் கிருஷ்ண பரமாத்மாவுக்கு எவ்வளவு பிடிச்ச மாசம் தெரியுமா? பொண்ணுங்களை அந்த மாசம் விரதம் இருந்தா கிருஷ்ணர் மாதிரியே மாப்பிள்ளை கிடப்பாரு. நீ எல்லாம் விரதம் இருக்காமே கிருஷ்ணர் மாதிரி மாப்பிள்ளை கிடைச்சிருக்கேன்.
அரே ட்ரௌசரே, யாரை ஏமாத்த பாக்குது? கிருஷ்ணர் ப்ளூ கலர்ல இருக்கும், ஆனா நிம்பல் கிருஷ்ணாலுத்தி எரிஞ்ச கலர்ல இருக்குது.
கிருஷ்ணர் மாதிரி கலரை பாக்காதடி, அவரை மாதிரி மனசப்பாரு.
ஹரி ட்ரௌசரே, சும்மா ஸ்கூல் மாஸ்டர் ஜி மாதிரி எதுனா சொல்லிக்கிட்டே இருக்காம இப்ப என்ன பண்ணும் சொல்லு ஜி.
அப்படி கேளு. மார்கழி மாசம் அதிகாலை 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு பச்சை தண்ணியில குளிச்சு.
அரே ட்ரௌசரே, என்னடா சொல்லுது? இவ்ளோ குளிர்ல குளிக்கணுமா? நம்மளால முடியாது.
முடியாதே தாத்தா, என் போன் கொடுங்களேன்.
கியூ ஜி, என்ன நம்ம பப்பாக்கு கால் பண்ணி சோட்டி குளிக்க மாட்டேங்குதுன்னு சொல்ல போகுதுவா? அரே ஜி, நம்மளாச்சும் 10 மணிக்கு மேல குளிக்கும், ஆனா நம்ம பப்பாஜி 10 மாசத்துக்கு ஒரு தடவை தான் குளிக்கவே செய்யும்.
அந்த ஆள் 10 மாசம் இல்லடி, 10 வருஷம் ஆனாலும் குளிக்க மாட்டேன்னு எனக்கு தெரியும். நான் ஃபோன் பண்ண போறது என் அம்மாக்கு. அவங்க இங்க வந்தா நீ குளிச்சிருவல?
அரே ஜி, நம்மளுக்கு நெஞ்சில ஈரமே இல்லையா? ஆத்தாஜி கிட்ட இப்படி மாட்டி விட பாக்குது.
மாட்டி விடக்கூடாதுன்னு நான் சொல்றதை செய்யறியா?
செய்து ஜி.
அழாதடி, மார்கழி மாசம் நம்ம சீக்கிரமா எந்திரிச்சு குளிச்சோன்னு வையேன், நம்மளோட பூத உடம்புக்கு நல்ல ஆக்சிஜன் கிடைக்கும். அது மட்டும் இல்லடி, இந்த மாசம் தான் வைகுண்ட ஏகாதசி, சொர்க்கவாசலோட கதவு ஓபன் ஆகும். இந்த மாசம் நீ மண்டே போட்டேன்னு வையேன், டைரக்டா சொர்க்கத்துல இடம் கிடைச்சிரும்டி.
குளிக்குது ஜி, குளிக்குது. ஆனா ட்ரௌசரே குளிக்கிறதுக்காக நம்மள மண்டே போட வைக்குது பாத்தில. பெஸ்ட் ஹஸ்பண்ட்ரா.
Thanks D. நான் குளிச்சிட்டேன், நீ மட்டும் போய் குளிச்சிட்டு வா.
தம்பி வாடா, பஜனை ஆரம்பிக்கலாம்.
இத வந்துட்டேன் தாத்தா. எவ்வளவு அழகா இருக்க தெரியுமா?
மார்கழி மாசம் ரொமான்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ற அம்பி.
ஆமால, கிருஷ்ணா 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 என்று ராமம் சொல்லி பாடுவோம்.
பாடுவோம் பாடுவோம்.
பாடுறி.
சரிடா தம்பி, நான் வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
சரி தாத்தா.
சரிங்க ப்ரோ, நானும் அப்படியே கிளம்புறேன். டைம் ஆயிடுச்சு, தண்ணி கேன் வேற போடணும்.
வெங்கட், தண்ணி கேன் போறதை விட்டுட்டு வேற ஏதாவது வேலைக்கு போலாம்ல?
படித்த படிப்புக்கு இப்பெலாம் எங்கே ப்ரோ வேலை கிடைக்குது?
Venkat, coding, stock market, Montessori, quantity surveying, SAP, digital marketing, spoken English னு அவ்வளோ கோர்சஸ் இருக்கு. அதில் எதனா ஒன்று படிச்சு வேலைக்கு போக வேண்டியதானே?
ஆனால் கோர்ஸ் படிக்கணும்னா ரொம்ப செலவாகுமே ப்ரோ.
ப்ரோ, எல்லா கோர்சஸ்க்குமே ஆஃபர் இருக்கு. முக்கியமாக coding க்கு 40% ஆஃபர் இருக்கு.
அப்புறம் நீங்கள் அதை படிச்சிருக்கலாம்ல.
ப்ரோ, நான் அதில் படிச்சனால தான் எனக்கு வேலையே கிடைச்சது.
அப்படியா? அந்த ஆப் பேர் என்ன ப்ரோ?
Entri ஆப் ப்ரோ. கரெக்டாக யூஸ் பண்ணீங்கன்னா இந்த வருஷம் நியூ இயர் உங்களோட தான்.
அது எப்படி ப்ரோ டவுன்லோட் பண்ணுறது?
டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்கு. Entri ஆப்பை நீங்களும் யூஸ் பண்ணுங்க. மறக்காம நீங்களும் யூஸ் பண்ணுங்க வெங்கட்.
கண்டிப்பாக டவுன்லோட் பண்ணுறேன் ப்ரோ. சரி, நான் கிளம்புறேன் ப்ரோ.
ஆ
அரே ஜி,
ஆ
அதான் பஜனைலாம் முடிஞ்சிச்சுல, நம்ம கொஞ்ச நேரம் தூங்கிக்கிட்டுமா? ரொம்ப தூக்கமா வருது.
ஹேய், மார்கழி மாசம் தூங்க போறேன்னு சொல்லிட்டு இருக்க, இன்னும் என்னெல்லாம் பண்ணணும் தெரியுமா? ஃபாலோ பண்றீ என்ன?
அரே பகவான்!
மார்கழி மாசம் மார்கழி மாசம் தான்.
அரே ட்ரௌசரே, இந்த குளிர்ல எதுக்குடா இங்க கூட்டிட்டு வந்துச்சு நிம்மல்?
ஏய், மார்கழி மாசம் சாணியை தண்ணியில கரைச்சி வாசல்ல தெளிச்சு கோலம் போடணும்டி, அதுக்கு தான் கூட்டு வந்திருக்கேன்.
அரே பகவானே ஜி, நம்மளே காலையில குளிர்ல குளிச்சுட்டு வந்திருக்குது. நிம்பல் என்னடானா சாணி தெளிக்கணும், கோலம் போடணும்னு என்னென்னமோ சொல்லுது. சுத்தி பாரு ஜி, ஒரு ஈ காக்க கூட இல்ல.
ஏய், அதுக்கு தாண்டி சொல்றேன், இன்னும் எவனுமே முழிக்கல போல. மார்கழி மாசம் முத கோலம் நம்ம வீட்டு வாசல்ல தான் இருக்கணும். நம்ம தான் ஃபர்ஸ்ட் போட்டிருக்கணும்.
எதுக்கு ஜி முத கோலமா போட்டா பகவான் எதுவும் பிரைஸ் தரப்போதா?
பகவான் அதெல்லாம் கொடுப்பாரு. நீ வாசல்ல தொளி, நான் போய் அரிசி மாவு எடுத்துட்டு வரேன்.
அரே ஜி, எதுக்கு அரிசி மாவு?
ஏய், அதுல தாண்டி கோலம் போடணும்.
அரே ட்ரௌசரே, கோலம் கோலம் பொடியில தானே போடும், நிம்பலன அரிசி மாவுல போடுது.
அடியே, எங்க தமிழ் பண்பாடு படி அரிசி மாவுல தான் கோலம் போடுவோம். அப்பதான் எறும்பு, காக்கா, குருவி எல்லாம் சாப்பிட்டு போகும்.
நிம்பல் ஊர்ல மட்டும் என்னடா புதுசு புதுசா எதனா பண்ணுது?
எங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்ல மனசுடி, அதனாலதான்.
ஜி, நம்மள ஒன்னு சொல்லட்டுமா?
சொல்லு.
நல்லவங்களா இருக்கலாம்டா, ஆனா ரொம்ப நல்லவங்களா இருக்க கூடாதுடா.
ஏண்டி?
பின்னாடி புரியும்.
பின்னாடி புரியுமா? சரி, அப்பவே புரியட்டும். நீ சீக்கிரமா வாசல் தெளிச்சு கோலம் போடு, பாடம் வேற இருக்கு.
அரே ஜி, படம்லாம் நம்ம நாளைக்கு பாத்துக்கலாம் ஜி.
ஏய்,
ஓ, சரத்குமார் நடிச்ச படமா? அர்ஜுனா அர்ஜுனா.
அப்படியே அடிச்சனா வாசல் தெளிச்சு கோலம் போட்டு வாடி. அர்ஜுனா அர்ஜுனாவா? தூட்டி போத்து நீ கெட்டு போயிருக்கா.
அரே பகவானே, ச்சே.
ஏய், என்னடி பண்ணிட்டு இருக்க? இது பாடம் படிக்கிறதுக்கான நேரம்.
பாடுமா ஜி? நமக்கும் படிப்புக்கும் ராஜஸ்தானுக்கும் மெட்ராஸ்க்கும் இருக்கிற தூரம் மாதிரி அவ்வளோ லாங் ஜி.
ஏய், அப்படிலாம் சொல்லக்கூடாதுடி. மார்கழி மாசம் அதிகாலை 4 மணிக்கெல்லாம் எந்திரிச்சு குளிச்சு இந்த மாதிரி.
ஜி நிறுத்து.
என்னடி மெட்ராஸ் பஸ்ல திட்டுற?
தூக்கு கலக்கத்துல வந்துருச்சு ஜி. பின்ன என்ன ஜி, எப்ப பார்த்தாலும் காலையில 4 மணி காலையில 4 மணின்னு சொல்லுது. என்னன்னு மேட்ருக்கு வா.
ஒண்ணு இல்லடி, 10 பாட்டு படிக்கணும்.
அவ்வளவுதானே ஜி, இப்ப பாரு.
வாட்டக்கருவாட் வாட்டக்கருவாட் வாட்டக்கருவாடு வாட்டக்கருவாட்.
பாடு ஜி.
ஏ சுட்ட வட போச்சுடா வாட்டக்கருவாட். ஏ வட்டம் கிழிஞ்சு போச்சுடா வாட்டக்கருவாட். எங்கட்டம் அழிஞ்சு போச்சுடா வாட்டக்கருவாட். ரொம்ப மட்டம் தட்டியாச்சுடா வாட்டக்கருவாட். நான் கருத்து சொல்ல போறேன்டா.
ஏய், அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணு சொல்லணும்டி.
கே ஜி?
நீ நினைக்கிற மாதிரி 10 பாட்டுன்றது இந்த மாதிரி படத்தோட பாட்டு கிடையாதுடி.
வேற? ஜி, என்ன திதி ஏதோ எழுதியிருக்குது.
இதாண்டி 10 பாட்டு நூல்களோட பெயர்கள்.
அரே ட்ரௌசரே, நம்மளுக்கு சின்ன புள்ளையிலேருந்தே இந்த மாதிரி போர்டெல்லாம் பார்த்தா லைட்டா தலையெல்லாம் சுத்தும் ஜி. அதனால தான் ஸ்கூல் பக்கம் கூட போலே.
அதெல்லாம் ஒன்றும் ஆகாது. பாடத்த ஆரம்பிக்கலாமா? முதல் பாட்டோட பெயரு திருமுருகாற்றுப்படை. இதை எழுதினவரு நக்கீரர்.
அரே யாருடா அவரு? நிம்பல் பெரியப்பாவா?
புலவருடி.
கியா புலவர்? நிம்பளுக்கே தெரியாச்சு இப்படி யோசிக்குது.
நான் அதை யோசிக்கல. உனக்கு 10 பாட்டு சொல்லித் தரதுக்கு முன்னாடி தமிழும் தமிழ் இலக்கணமும் சொல்லித் தரணும்னு யோசிக்கிறேன்.
யாருடா அந்த இலக்கியா?
ஆமா. அப்பா கடவுளே, என்ன நம்ம தமிழ் பேசுறோம்? நை நை, அரே பகவான், மேரே கோ கியா ஹோ கயா? இப்படியே நம்ம தமிழ் படிச்சுச்சுனா ஹிந்தி மறந்துரும் போலியே. நை நை.
வடக்கி, இந்தடி ஜூஸ்.
அரே ட்ரௌசரே, ரொம்ப தேங்க்ஸ்டா. நம்ம ரொம்ப படிச்சு டயர்டா இருக்குதுன்னு ஜூஸ்லாம் கொண்டு வந்திருக்குது. Thank you G. Array ட்ரௌசரே, என்னதுடா அது?
ஹே, அருகம்புல் ஜூஸ்டி. மார்கழி மாசம் குளிச்சுட்டு வெறும் வயித்துல இந்த அருகம்புல் ஜூஸ் குடிச்சோனா வயித்துல இருக்க புழு பூச்சிலாம் செத்துரும்.
அரே ட்ரௌசரே, இது குடிச்சே வயித்துல இருக்க புழு பூச்சி சாகாதுடா, இந்த புள்ள பூச்சி தான் சாகும்.
அதெல்லாம் ஒண்ணும் சாவாது. குடி, ஆக்காட்டு. குடி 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 குடி, குடிச்சிரு குடிச்சிரு குடிச்சிரு. அவ்வளவுதான். ஏய், வாக்கெல்லாம் சொல்லக்கூடாது. அடுத்த 30 நாளைக்கு நம்ம வீட்டுல டீ காஃபிலாம் கிடையாது, அருகம்புல் ஜூஸ் மட்டும்தான்.
30 நாளா?
என்னடி நெளியிற?
ஜி, வயித்துக்குள்ள என்னமோ பண்ணுது ஜி.
பண்ணுதா? நான் கூட ரொம்ப பயந்துட்டேன்டி, அருகம்புல் ஜூஸ் குடிச்சு புழு பூச்சி சாவலாம் என்ன பண்றதுன்னு.
நிம்மளுக்கு நம்ம மேல அவ்வளோ பாசமா ஜி?
ஏய், என்னடி இப்படி கேட்ட? இந்த உலகத்திலேயே எனக்கு உன் மேலதான் அதிக பாசம் தெரியுமா? இதெல்லாம் கேட்காத.
ஜி, நிம்மளுக்கு ஒண்ணு தெரியுமா?
தெரியும், உனக்கு என் மேல பாசம் அதிகம் அதானே?
அரே ட்ரௌசரே, நம்ம வந்து பாத்துக்குதுடா.
வேணாம், நமக்கு இது போதும்.
மாமாஜி, பப்பாஜி.
பாத்து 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 எந்திரி.
அரே ட்ரௌசரே, நம்ம நிம்மளுக்கு என்ன பாவம் பண்ணுச்சுடா? நிம்மளே நம்மள இப்படி பண்ணுச்சோ?
ஏய், நான் எதுவும் வேணும்னு பண்ணலடி, எல்லாம் உன் நல்லதுக்காக தான் பண்ணேன். ஆனா இப்படி ஆகும்னு நினைச்சு கூட பார்க்கல. நீ இந்த ஜூஸை குடி, உடனே சரியாயிரும்.
மறுபடியும் ஜூஸா? நிம்பல் கையில நம்ம எது கொடுத்தாலும் இனிமேல் குடிக்காதுடா.
ஏய் இல்லடி, பயப்படாத. சாத்துக்குடி ஜூஸ் குடிச்சா உடனே பேதி நின்றுன்னு யூடியூப்லயே போட்டாங்க.
அப்ப குடு.
இந்தா குடி குடி.
அரே ஜி.
நிகிதா, கண்ணு முழிச்சிட்டியா? நான் எவ்வளவு பயந்துட்டேன் தெரியுமா?
கியோன் ஜி, நம்ம மேல அவ்வளவு அக்கறையா?
என்னடி அக்கறை இருக்காதா? அது மட்டும் இல்ல, தாத்தா வேற பஜனைக்கு போகணும்னு சொன்னாரா? நீ இல்லாம எப்படி பஜனைக்கு போறது?
அரே ட்ரௌசரே, விடிய காலை தான்டா பஜனை பண்ணிச்சு, இப்ப ஏன் மறுபடியும்?
ஏய், அந்த பஜனை நம்மளோட வீட்ல பண்ணோம்டி. இப்ப பஜனை பாட்டு ரோட்ல போயிட்டு அப்படி கோயில் வரைக்கும் போயிட்டு வரணும்.
ட்ரௌசரே, பீவி இங்க பேதில கிடக்குது, இம்பளுக்கு என்னடா பஜனை வேண்டி இருக்குது, பாட்டு வேண்டி இருக்குது.
அப்ப வர மாட்டியா?
முடியாது.
ஃபோன் வேற எங்க வச்சேன்னு தெரியல, அம்மாக்கு ஃபோன் பண்ணணும்.
வருது.
தம்பி, பஜனைக்கு போலாமா?
போலாமே. ராமா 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 என்று ராமம் சொல்லி பாடுவோம். ராமா ராமா கிருஷ்ணா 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 என்று ராமம் சொல்லி பாடுவோம். கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா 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 என்று ராமம் சொல்லி பாடுவோம். ராமா ராமா கிருஷ்ணா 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 என்று நாமம் சொல்லி பாடுவோம். கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடுவோம். ராமா ராமா கிருஷ்ணா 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 என்று நாமம் சொல்லி பாடுவோம். கிருஷ்ணா கிருஷ்ணா ராமா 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 என்று நாமம் சொல்லி பாடுவோம். ராமா.
அரே ட்ரௌசரே, இவ்வளவு குளிர்ல நம்மள பஜனை பண்ண கூட்டிட்டு வந்துருச்சேடா. நம்ம எவ்வளவு கௌரவமான குடும்பம் தெரியுமா? நம்ம தாத்தாவோட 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 தாத்தா ராஜாஜிக்கு செம்ம க்ளோஸ்.
அப்படியா?
ஹாஞ்சி, அப்படிப்பட்ட காந்தான்ல இருந்து வந்து நம்மள இப்படி தட்டி விட்டுச்சேடா.
ராஜாவுக்கே க்ளோஸ்னா மந்திரியா?
நைஜி.
மந்திரியும் இல்லையா? ஒருவேளை க்ளோஸ் ஃப்ரெண்டா?
நைஜி.
சரி, உன் தாத்தா எப்படி ராஜா க்ளோஸ் ஆனார்னு உங்க வீட்ல எதுவும் சொன்னாங்களா?
ஜி, ராஜாஜி எது சொன்னாலும் நம்ம தாத்தாஜி ம் ம் சொல்லும்.
என்ன சொல்லும்?
ம் ம்.
இப்ப நீ ம் ம் தலையாட்டிட்டே உன் கையில வச்சிருக்கிறத வச்சு ம் ம் தட்டு பாப்போம்.
ம் ம். எதுக்குடா சிரிக்குது?
இல்லடி, உன் தாத்தா ராஜாவுக்கு ஜால்ரா தட்டி தான் க்ளோஸ் ஆயிருக்காரு. ஆனா நான் அதை நினைச்சு சிரிக்கல. உன் தாத்தாவோட ஜால்ரா ஜென்ரேஷன் ஜென்ரேஷனா ஃபார்வர்ட் ஆகி இப்போ உன் கையில வந்து நீ ஜால்ரா தட்டிட்டு இருக்கல, அதை நினைச்சு தான் சிரிக்கிறேன். மார்கழி மாசம் கோவப்படக்கூடாது, பகவான் கோச்சிப்பார்.
மார்கழி மாசம் முடியட்டும் ஜி, நம்மளுக்கு இருக்குது. வா
சொல்லு. கோவிந்தா கோவிந்தா
கோவிந்தா. ஜி, இது புரட்டாசி மாசம் சொன்னதாச்சே.
ஆமா, இந்த மாசம் சொல்லலாம், சொல்லு. கோவிந்தா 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 கோவிந்தா. ஒரு வழியா எங்க அம்மா சொன்ன மாதிரி மார்கழி ஒண்ணு நல்லபடியா முடிஞ்சிருச்சு.
அரே ட்ரௌசரே, நிம்பள ஆத்தாஜி சொல்லிது இதெல்லாம் பண்ணுச்சா?
ஆமாடி, இப்ப இந்த மார்கழி பத்தி எனக்கு மட்டும் என்ன தெரியும்?
தம்பி, உங்க அம்மா எல்லாமே சொன்னாங்க, ஆனா ஒரு விஷயத்த சொல்ல மறந்துட்டாங்கப்பா.
என்ன தாத்தா?
அது ஒண்ணும் இல்லப்பா, மார்கழி மாசத்துல விடிய கத்தால ஒரு பொங்கலோ புளியோதரையோ பண்ணி ஏதாவது ஒரு கோயில் வாசல்ல வச்சு எல்லாருக்கும் பிரசாதமா கொடுக்கணும்பா.
அட ஆமா தாத்தா, நானுமே சின்ன வயசுல இந்த மாதிரி பிரசாதம்லாம் வாங்கி சாப்பிட்டுருக்கேன் காலையில. இதுக்காகவே பல்லு கூட விளக்காம காலையில எந்திரிச்சு கோயிலுக்கு போவேன்.
எதுக்கு? பொங்கல் சாப்பிடவா?
ஆமா. தாத்தா, நம்மளும் நாளைக்கு ஏதாவது ஒரு கோயில்ல பொங்கல் புளியோதரைன்னு போட்டுடலாம். அப்ப இன்னைக்கு 4 மணிக்கு எந்திரிச்சோம், நாளைக்கு ஒரு 2 மணிக்கு எந்திரிச்சு பொங்கல் பண்ணிடலாமா?
2 மணியா?
வடக்கே வடக்கே கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா